மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கோம். மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய KS Iyengar ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார். எப்பொழுதுமே இறைவனால் படைக்கப்பட்ட இந்த 12 மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மார்கழினா பீட மாதம், புதுசாக குடுத்தனம் போகிறது போக வேண்டாம், புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம், புதியாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி. அப்போ இந்த மார்கழியை பொறுத்தளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம். அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து 5 நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது ஒன்று, ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது சுக்கிரன், அடுத்தது அஞ்சாவது சூரியன். இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க 1 5 9 1 4 7 10 பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம். இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த தட்சிணாயனம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம். சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது. அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில் விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது எல்லாமே நல்ல மாதம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது 19/12/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி.
அது என்ன சாமி, மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மாதத்துக்கு பார்த்தோம்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி 15 திதிகள். இந்த 15 திதிகளில் 11வதா திதியாக வருது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப வசதியான திதி. இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது. ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் 10 ரா 10 அப்படின்னு இருக்கும். 30 நாளைக்கு முன்னாடி 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும் பகல் 10, 30லேருந்து 8ஆம் தேதி வரலும் ரா 10ன்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது 30ஆம் தேதி திறந்து 8ஆம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து 27வது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை. போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த 14/1/2026 இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, குருவின் ஆதிபத்தியத்தை கொண்ட மீனராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் புத பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்று 4ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் உட்கார்ந்துருக்கிறாங்கக்கு சமமானம்.
இப்போ இந்த 4ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லோயர் எஜுகேஷன் அப்படின்னு பேர். +2 வரலுமே நம்மளுடைய லோயர் எஜுகேஷனை 4ஆம் இடம்னு சொல்கிறோம். அப்படியேற்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி வாகன ஸ்தானம். புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சைக்கிள் வச்சுருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க லேவிஷ் காரான சேடன் காரும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அதே போல் மாத்ரு உடலில் கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல் உபாதைகள் அத்தனையும் நீங்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். சரி, இதை தவிர தொழில் செய்யக்கூடிய மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை ராசியாதிபதியான குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சப்தம பார்வை பார்க்குறாரு. அங்கே சூரியன், அங்காரகன், புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கிறாங்க. அப்போ தொழில் ஸ்தானத்தில் கண்டிப்பாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் அரசுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள், கோர்ட்டு, வம்பு, வழக்கு பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால, அதே தவிர 12ஆம் இடத்துல உள்ள சனி பகவானுடைய இருக்கிறதையும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால எடுத்த முயற்சிகள், கோர்ட்டு, வம்பு, வழக்கு அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே மார்கழி மாத பலன்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரனை வச்சு இப்போ இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் என்னென்ன நற்காரியங்களையும் படுவாங்க அப்படின்றத நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தாலேயானால் இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட். ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் அதிபதியான குருவும் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை 4-10 பரிவர்த்தனை உங்களுக்கு வந்து தொழில் மூலியமாக, சொந்த தொழில் மூலியமாக, செய்யக்கூடிய வியாபாரத்தின் மூலியமாக சுகங்கள் அதிகரிக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதனால் புதுசாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா 6ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால தொழிலுக்காக அதீதமான கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 9, 10 அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். பரிவர்த்தனையில் குரு ஆட்சி பெற்று போகிறது, 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்குறது. அதனால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பொது காரியங்களுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் அதுவும் கடல்சார் வாணிபம் செய்கிறவங்க, அது தவிர கடல் பிராணிகள் வியாபாரம் செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்க்கும்பொழுது இந்த கடவுளுக்கு செய்யக்கூடிய இந்த பூஜை சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர தங்கத்தினுடைய விஷயங்கள், தங்கம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தங்கத்தை வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப்ஸ், அப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ல் இருக்கார். அதனால் வெளிநாடு போய் தொழிலுக்காக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், அங்கிருந்து உங்களுக்கு வந்து முதலீடுகள் திரட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் திடீர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்கிறோம். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளில் சில பின்னடைவு வரக்கூடிய வாய்ப்பு, அதனால் அந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறது, உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல விரய சனியில் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக தேவையற்ற விரயங்கள் சிலது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை எப்படி தவிர்க்கலாம், என்னென்ன நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருது, இதற்கு என்ன பரிகாரம், அது தவிர வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ஜாதக பிரகாரம், அதாவது தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது, ஒருவேளை அதில் பிரச்சனைகள் இருந்ததே ஆனால் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது மாதம் தொடங்கக்கூடிய 16/12/2025 மற்றும் 17/12/2025. இதை தவிர அடுத்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு 11/1/2026 மற்றும் 12/1/2026 மற்றும் 13/1/2026 இந்த 5 நாட்களும் சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. அடுத்தது இந்த ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நடக்கக்கூடிய திசையின் அடிப்படையில் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த கிடைக்கக்கூடிய தன்மையை கூட்டணும் அப்படின்னாக்க ஒரே பரிகாரம் சரணாகதி. யாரால ப்ராப்ளம்? தனகாரகனான குருவினால ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடி. இந்த ஆலங்குடி அப்படின்றது கும்பகோணத்துலேருந்து 17 கிலோமீட்டர் வலங்கைமான் தாண்டி இருக்கக்கூடிய ஸ்தலம். அப்போ இந்த ஆலங்குடிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அப்போ அந்த தனி சன்னிதானம் உள்ளான குரு பகவானுக்கு முடிந்தால் அபிஷேகம் அல்லது அர்ச்சனை. இதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை விலகுமா? விலகும். சாமி எனக்கு ஆலங்குடி போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது, இங்கே லோக்கலில் உள்ள ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்கள் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் வெள்ளை மூக்கு கடலை மாலை 1 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கையில் உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை போட்டுக்கிட்டு வாங்க. அதை போல் மாதத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. இது ரெண்டும் பண்ணி நமக்கு வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எளிதில் விலகுமா? எளிதில் விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் மீனராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம். அதே மாதிரி பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்றிருப்பது மிகவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தலையானால் எடுத்த காரியங்கள் தொழிலில் அதிகமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. தொழிலில் அதிகமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் சொந்த தொழிலில் வெற்றிகள் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான், வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, சடனாக வந்து ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனி 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும், 6ஆம் இடத்தில் கேது இருந்து உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பதும் தவிர்க்க முடியாது. மிகவும் கவனத்தோடு செயல்படுவது நன்றி அப்படின்னு சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.